செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதி கழக அதிமுக சார்பாக தண்ணீர் பந்தல் திறப்பு விழா தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் எதிரில் நடைபெற்றது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆலோசனைப்படி நடைபெற்ற இந்த தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லபாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அப்பகுதி வாழ் பொதுமக்கள் மற்றும் பாதசாரிகளுக்கு நீர்மோர், கேழ்வரகு கூழ் மற்றும் பழ வகைகளை வழங்கி துவக்கி வைத்தார். தாம்பரம் மாநகராட்சியின் 22வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, அஸ்தினாபுரம் பகுதி விஜய நாராயணன் ஆகியோரின் ஏற்பாட்டில் அஸ்தினாபுரம் பகுதி கழக செயலாளர் அருணாச்சலம் முன்னிலையில் நடைபெற்ற இந்த தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள், அஸ்தினாபுரம் பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.